வணக்கம் விவசாயிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா செம்பேன் மருந்துகள் பத்தி தான் பார்க்க போறோம். இதை agaricide அப்படின்னு சொல்லுவாங்க. agaricide ஏன் சொல்றாங்கன்னா, பூச்சிகள் இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 6 கால் இருக்கும். ஆனா இந்த மாதிரி இந்த agaricide உள்ளதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 8 கால் இருக்கும். சிலந்தி வகையில சேர்ந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து எல்லா மருந்தும் அடிச்சா கேட்காது. இதுக்குன்னு குறிப்பிட்ட சில மருந்துகள் இருக்கு. அந்த மருந்து அடிச்சா மட்டும்தான் கேட்கும். அந்த மாதிரி மருந்துகள் வந்து என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். ஏன்னா நிறைய பேர் வந்து இதுலதான் நிறைய குழப்பத்துல இருக்காங்க. என்ன பிரச்சனை ஃபர்ஸ்ட் தெரியாது, இது எப்படி பாதிக்குதுன்னு தெரியாது. ஏன்னா அவ்வளவு மைனூட்டா இருக்கும். இதுக்கு என்ன மருந்து அடிக்கிறது அப்படிங்கிறதே வந்து பெரிய குழப்பமா தான் இருக்கும். அந்த மாதிரி இதுகளுக்கு வந்து என்ன மருந்து அடிக்கலாம், என்னென்ன மருந்துகள் இருக்கு, ஃபர்ஸ்ட் அதோட விலைகள் என்ன, அது எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம் நெல்லுக்கு, அதுக்கு வந்து நீங்க கரெக்டான மருந்தா சூஸ் பண்ணுவீங்க. சப்போஸ் நீங்க காய்கறி பயிர்கள், மல்லி, இந்த மாதிரி என்ன பயிர்கள் பண்ணியிருந்தாலும் அதுல இந்த மாதிரி பாதிப்புகள் வந்தா அதுக்கு வந்து கரெக்டான மருந்தா சூஸ் பண்ணி தேவையில்லாம காசை செலவு பண்ணாம கரெக்டான மருந்தா சூஸ் பண்ணி அடிப்பீங்கன்னு நம்புறேன். அதுக்கு தான் அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. agaricide அகாரிசைட்னா சொல்லியிருப்பேன், 8 கால் இருக்கும். ப்ளஸ் வந்து இது சார் உறிஞ்சுற பூச்சிகளில் ஒன்று, ரொம்ப மைனூட்டாக இருக்கும். அதோட படம் கூட போட்டு காமிக்கிறேன் பெருசாக, அதை பாருங்க. அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது வந்து இவ்வளோ பெருசாக இருக்குது. ஆனால் இது ரொம்ப சின்னமாக மண் துகள் மாதிரி தான் இருக்கும். இதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இது வந்து மேஜர் பெஸ்ட்டாக ஒவ்வொரு பயிர்லையும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக மேஜர் பெஸ்ட்டு. இது ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பரவ ஆரம்பிக்கும். இது எந்த டயத்தில் வரும் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து வெயில் காலங்களில் தான் அது வரும். மழை பெஞ்சுன்னா மழையிலே வந்து ஓரளவு கண்ட்ரோல், நல்லா மழை பெஞ்சுன்னா அந்த மழை தண்ணி பட்டாவே, கூலிங்கானது பட்டாவே அப்படியே கருகிரும், கண்ட்ரோல் ஆயிரும், அதுக்கப்புறம் பரவாது. ஆனால் மழை இல்லை அப்படின்னா, வெயில் அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த பேனோட தாக்கங்கள், அதாவது செம்பேனோட தாக்கங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். இதுக்கு வந்து சரியான மருந்துகளை தேர்வு செய்யறதுல, சரியான மருந்துகளை அடிக்கிறதுல, சரியான மருந்துகள் முத கொடுக்கறதில்ல. எப்போ பார்த்தாலும் காஸ்ட்லியான மருந்துகளை போட்டு தாக்கிறது. அதே மாதிரி வந்து கொஞ்சம் காஸ்ட்லியான மருந்துகள்னா கொஞ்சம் வந்து வீரியம் அதிகமான மருந்துகளை கொடுத்தோன்னே அந்த பூச்சி அதை விட வீரியமானோடனே திரும்ப அந்த மருந்துகளே கேட்க மாட்டேங்குது. அப்புறம் என்ன பண்றது, முதல் 100 ml போடுற 200 ml போட்டு அடிக்கணும், அப்புறம் 1/4 லிட்டரு 1/2 லிட்டர் இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். அப்படிங்கும்போது அதோட சுமைகள் வந்து அதிகமாயிட்டே போகுது விவசாயிகள் சைடில். அதை பத்தி தான் பார்க்க போறோம். முதல்ல வந்து இந்த செம்பேன் வந்து எப்படி வருது, இதோட லைஃப் சைக்கிள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பெரும்பாலும் வந்து மழை காலங்கள்ல வராது, பனிக்காலங்கள்ல வராது, வெயில் காலங்கள்ல தான் வரும். வெயில் அதிகமாக அடிக்கும்போது இந்த பேனோட தாக்கங்கள் அதிகமாக இருக்கும். இது என்னென்ன பயிர்கள்ல வரும் பார்த்தீங்கன்னா மரவள்ளி, காய்கறி பயிர்கள் எல்லாத்துலேயுமே வரும். மிளகாய், கத்திரி எல்லாத்துலேயுமே வரும். இந்த பயிர் பண்றவங்க எல்லாருக்குமே தெரியும். ப்ளஸ் வந்து நெல்லுல அதிகமாக வரும்.
அடுத்தது வந்து எல்லாம் மேக்சிமம் வந்து அனைத்து பயிர்கள்லையுமே இந்த செம்பேன் பாதிப்புகள் இருக்கும். டீ, காஃபி இந்த மாதிரி பயிர்கள் எல்லாத்துலேயுமே வந்து இந்த செம்பேன் பாதிப்பு இருக்கும். இது பாதிக்காத பயிர்கள்னு எதுவும் பெருசாக சொல்றதுக்கு இல்லை. ஏன்னா கிளைமேட் மாறுச்சுன்னா எந்த பயிர்களில் வேணாலும் இந்த பேனோட தாக்கங்கள் வரும். இந்த பேன் வந்து கண்ட்ரோலே பண்ண முடியாதா, அல்லது வந்து இந்த பேன் வந்து பாதிச்சுச்சுன்னா நமக்கு மகசூல் பாதிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா இதோட வேலையே பார்த்தீங்கன்னா சக் பண்ணி சாரை உறிஞ்சி குடிக்கிறது. அப்படிங்கும்போது பயிர் வெளுத்துரும். வெளுத்துச்சுனாவே ஒழுங்கா வளர்ச்சி இருக்காது, நம்ம கொடுக்குற உரங்களை எடுக்காது, எடுத்தாலுமே அது வந்து ஒழுங்கா வந்து அதோட ப்ராசஸை வந்து பண்ண முடியாது. அதாவது போட்டோசிந்தசிஸ் ஒளிச்சேர்க்கை வந்து ஒழுங்கா பண்ண முடியாது. இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் இருக்கு. இதுக்கு முழு காரணமே பார்த்தீங்கன்னா இந்த பேன் தான். இந்த பேனுக்கு வந்து நம்ம சரியான மருந்தை தேர்ந்தெடுத்து அடிக்கணும். அது நான் சொல்றேன், இந்த மருந்துக்கெல்லாம் பார்த்துக்கோங்க. இதில் நீங்க எந்த மருந்து வேணாலும் அடிக்கலாம். இதுல எதை அடிச்சாலும் கேட்கும். ஆனா வந்து ரேட்டு கம்மியா உள்ளதே அடிங்க. விலை கம்மியா இருக்கு ரிசல்ட் இருக்காது அப்படின்னு எண்ணாதீங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா விலை கம்மியா இருந்தாலும் உங்களுக்கு ரிசல்ட் பேஸ் வந்து நல்லா இருக்கும். அந்த மாதிரி மருந்துகள் பற்றி தான் பார்க்க போறோம். முதல்ல நம்ம பார்க்க இருக்கிற மருந்துகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா Propargit 57% வருது. இது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 1/4 லிட்டர். இது எல்லா பயிர்களையும் எந்த பயிரில் வந்து உங்களுக்கு இந்த mites பிரச்சனை வந்தாலும் நீங்கள் இந்த மருந்தை வந்து தாராளமாக பயன்படுத்தலாம். இது வந்து ஒரு ஏக்கர் 1/4 லிட்டர். இது கூட வந்து சல்ஃபர் வந்து ஒரு 1/4 கிலோ, வெட்டபிள் சல்ஃபர் 80% வரும். இது சேர்த்து அடிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா கண்ட்ரோல் இருக்கும். கூட வந்து ஒட்டுப்பசை சேர்த்து அடிச்சிங்கன்னா இன்னும் பர்ஃபெக்டாக இருக்கும். சிலிகான் ஒட்டுப்பசை சேர்த்து அடிச்சிங்கன்னா அவ்வளோ அருமையாக கண்ட்ரோல் கிடைக்கும். இதை விட வந்து உங்களுக்கு பெரிய அளவில் கண்ட்ரோல் கிடைக்கிறதுக்கு வேற மருந்து இல்லை. தாராளமாக வந்து இந்த மருந்தை பயன்படுத்தலாம். இந்த மருந்து வந்து அடிச்சோடனே என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா இலையில போய் பிடிச்சிக்கிறோம். அதே மாதிரி இலையில அந்த பேன் எதுக்கு இருந்துச்சுன்னா அந்த பேனை அப்படியே வந்து காஞ்சி போயிடும். அடிச்சுட்டு ஒரு 2 நாள் கழிச்சு போய் பார்த்தீங்கன்னா அப்படி இலையில காஞ்சபடியே இருக்கும். நல்லா பார்க்கலாம். அந்த அளவுக்கு வந்து நல்லா ரிசல்ட் இருக்கும். இதோட விலை எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து இதோட விலை வந்து 1/4 லிட்டர் வந்து 400 450 சம்திங் அதுக்குள்ளே வரும். சல்ஃபர் ஒரு 50 ரூபா வரும். 500 ரூபாய்க்குள்ள முடிஞ்சிடும் ஒரு ஏக்கருக்கு. அவ்வளோதான் இதோட ப்ரைஸு. ஆனால் ரிசல்ட் பேஸ் பார்க்கும்போது இது நல்லா இருக்கும். மேக்ஸிமம் வந்து முட்டை இந்த மாதிரி அடல்ட் இதுக்கெல்லாம் வந்து அதுக்கு அடுத்து வந்து இன்னொரு கெமிக்கல் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா Fenpyroximate. இந்த Fenpyroximate வந்து 5% வரும். இது எவ்வளோ பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து 1/4 லிட்டர். அது கூட வந்து சல்ஃபர் வந்து 1/4 கிலோ, வெட்டபிள் சல்ஃபர் 80% உள்ளது. இது ரெண்டும் பயன்படுத்தினாலும் நமக்கு வந்து அந்த செம்பேனில் வந்து அந்த வெள்ளை பேனு, அந்த mites இல் வந்து ரெண்டு விதமாக இருக்கும். வெள்ளை சிகப்பு ரெண்டு இருக்கும். அது ரெண்டுக்குமே கேட்கும், நல்லா கண்ட்ரோல் இருக்கும். ப்ளஸ் வந்து இதை அடித்தா நமக்கு வந்து எவ்வளோ நாள் கண்ட்ரோல் இருக்கும், பயிர் எதுவும் பாதிக்குமா அப்படின்னா எந்த பாதிப்பும் வராது. ஆனால் கண்ட்ரோல் பேஸ் பார்க்கும்போது வந்து இது ரெண்டுமே நல்லாயிருக்கும். விலையில பார்க்கையில ப்ராப்பர் கைடை விட இது விலை கம்மி தான். இது வந்து ஒரு மொத்தமே சல்ஃபர் எல்லாம் சேர்த்தீங்கன்னாவே ப்ராப்பர் கைடை விட ஒரு 50 ரூபா 100 ரூபா வந்து கம்மியாக தான் வரும். ஆனால் ரிசல்ட் பார்க்கும்போது நல்லாயிருக்கும், நல்லா கண்ட்ரோல் இருக்கும். முட்டை அடல்ட் எல்லாத்தையுமே வந்து கண்ட்ரோல் பண்ணும். இது வந்து நார்மலானது. இதுக்கு முன்னாடி வந்து இன்னொரு கெமிக்கல் ஒன்று வந்துச்சு. ஆனால் அது இப்போ வர்றதில்லை. டைகோபால் கெமிக்கல் நேம் வந்து அது வந்து ஆரம்பத்தில் வந்து அதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்துச்சு செம்பேனுக்குன்னு, இந்த மாதிரி mites சம்மந்தப்பட்டதுக்கு. அதை அடித்தாலும் அவ்வளோ கண்ட்ரோல், அவ்வளோ அருமையாக இருக்கும், நல்ல கண்ட்ரோல் கிடைக்கும். அது கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்ப நாள் பயன்படுத்திட்டே இருக்க இருக்க பூச்சி வந்து ரெசிஸ்டன்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அது மருந்து வந்து கேட்கல. அதுக்கப்புறம் தான் ப்ராப்பர் கைடு வந்துச்சு, அப்புறம் வந்து Fenpyroximate வந்துச்சு. இந்த மாதிரி நிறைய அட்வான்ஸாக போய்கிட்டே தான் இருக்குது. இந்த மாதிரி போகும்போது வந்து நம்ம வந்து அடுத்தடுத்து சேஞ்ச் ஆகி தான் ஆகணும், வேற வழி இல்லை. ஏன்னா ஒரே மருந்து ஆரம்பத்தில் பழைய ஃபார்மர்லாம் சொல்லுவாங்க, நாங்களாம் மோனோகோட்டோபாஸ் அடிச்சு நாங்களாம் வந்து நெல் அறுவடை பண்ணோம், இப்போலாம் மோனோகோட்டோபாஸ் கேட்க மாட்டேங்குது, பவர் குறைச்சிட்டாங்க அப்படிம்பாங்க. பவர்லாம் குறைக்கல, ஏன்னா நம்ம கவர்மெண்ட் வந்து கெமிக்கலில் வந்து ரொம்ப கரெக்டாக இருக்காங்க, கரெக்டாக வந்து செக் பண்ணுறாங்க. குவாலிட்டி கொஞ்சம் குறைஞ்சாலும் கடையில இருந்து எடுத்து கொண்டு போய் குவாலிட்டி குறைஞ்சா கரெக்டாக கண்டிப்பாக வந்து கேஸ் போட்டுறாங்க. நிறையா பிரச்சனை இருக்குது. அதனால குவாலிட்டியில் குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பூச்சி ரெசிஸ்டன்ட் ஆயிரும். பூச்சியாக இருக்கட்டும், களைகளாக இருக்கட்டும், நோய்களாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ரெசிஸ்டன்ட் ஆயிரும். அது எப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு உங்கள் கையில் வந்து சுத்தியல் வச்சு மெதுவாக அடிக்கிறீங்க. ஃபஸ்ட்டு வலிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதை அடிக்க அடிக்க பார்த்தீங்கன்னா அந்த இடம் மரத்தும். அதே வந்து அதே டோஸில் வந்து அடிக்கும்போது வந்து உங்களுக்கு அந்த வலி தெரியாது. அதுக்கப்புறம் வந்து திரும்ப வந்து இன்னும் கொஞ்சம் ஓங்கி அடிக்கல வந்து அந்த வலி தெரியும். அதே மாதிரி தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் நம்ம அடிக்கிற மருந்து வந்து அந்த டோஸில் அடிக்கும்போது வந்து உங்களுக்கு பெருசாக வந்து நல்லா கண்ட்ரோல் ஆரம்பத்தில் வந்து கேட்கும். அப்புறம் போக போக பார்த்தீங்கன்னா அந்த கண்ட்ரோல் இருக்காது. அப்புறம் கொஞ்சம் டோஸை சேர்த்து கொடுக்கும்போது வந்து மறுபடியும் கேட்கும். அதுக்கப்புறம் வந்து கேட்காது. அதுக்கப்புறம் அந்த கெமிக்கல் வந்து அந்த பூச்சிகள் வந்து பழகிரும். நமக்கு வந்து சுத்தியில் அதுக்கப்புறம் அடித்தாலுமே அந்த வலி தெரியாது. அதே மாதிரி தான் அந்த ப்ராசஸ் தான் வந்து பூச்சிகளுக்கும் நடக்கும். இதை தான் வந்து நம்ம ரெசிஸ்டன்ட் அப்படின்னு சொல்றது, மரத்து போறது, அந்த மருந்து வந்து கேட்கல அப்படிங்கிறது காரணம். கெமிக்கல் நேம் மட்டும் சொல்றேன், பிராண்ட் நேம் சொல்ல விரும்பல. கெமிக்கல் நேம் சொல்றேன், பிராண்ட் நேம் லாஸ்ட்ல சொல்றேன். அது ஒரு சில கம்பெனிகள்ல தான் வருது, கிடைச்சா கூட வாங்கிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுல வந்து என்ன கெமிக்கல்னு பார்த்தீங்கன்னா, ப்ராப்பர் கைடு வந்து 42%, ஹெக்ஸா தயாசிஸ் வந்து 2% உள்ளது. இது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 1/4 லிட்டர். இது ரெண்டு மருந்து சேர்ந்துருக்கு. இது என்ன வேலை செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹெக்ஸாதயாசிஸும் வந்து செம்பேனுக்கு கேட்கும், ப்ராப்பர் கைடு வந்து செம்பேன்களுக்கு தான் கேட்கும். இது ரெண்டும் என்ன பண்ணும்னா, முட்டை, அதுக்கு அடுத்த ஸ்டேஜில் உள்ளது, அதுக்கப்புறம் அடல்ட் தாய்ப்பூச்சி, இது எல்லாத்தையுமே மூணையுமே அழிக்கிறது. மூணுமே வந்து அதே மாதிரி வந்து அந்த மலட்டுத்தன்மை ஆக்கிறது, முட்டையிட வச்சு அடுத்து வந்து அதோட இனங்கள் பெருகிறத வந்து தடுக்குது. அந்த அளவுக்கு வந்து பெருசாக வந்து பரவ விடாது, நல்லா கண்ட்ரோல் இருக்கும். இது கூட வந்து சல்ஃபர் சேர்த்து அடிக்கலாம் பார்த்தீங்கன்னா, சல்ஃபர் சேர்த்து அடிக்கலாம், நல்லா கண்ட்ரோல் நல்லா இருக்கும். ஆனால் இதுவே வந்து உங்களுக்கு ரிசல்ட் பேஸ் வந்து நல்லா இருக்கும். இது வந்து என்ன கம்பெனியில் வருது பார்த்தீங்கன்னா, இண்டோஃபில் கம்பெனியில் வந்து சீஸ் மைட் அப்படின்னு சொல்லி வருது. இதோட விலை தான் ரொம்ப அதிகம். ஆனால் மருந்துகள் வந்து ரிசல்ட் பேஸ் நல்லா இருக்கும். ஆனால் விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 650 700 வருது 1/4 லிட்டர். இந்த அளவுக்கு போகணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அளவுக்கு எனக்கு தெரிஞ்சு போக தேவையில்ல. இதுக்கு முன்னாடி சொன்ன கெமிக்கலே நல்லா தான் இருக்கும். நீங்கள் அதை அடித்தாவே போதும். புதுசு புதுசாக வந்துக்கிட்டே தான் இருக்கும். நமக்கு வந்து ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் ரிசல்ட் இல்லை அப்படின்னா மாறிக்கலாம். இப்போ வரையும் வந்து ஆரம்பத்தில் சொன்ன ரெண்டு கெமிக்கலுமே இப்போ வரையும் ரிசல்ட் பேஸ் நல்லா தான் இருக்குது. ஒன்றும் கண்ட்ரோல் இல்லாமல் போகல, ஒன்றும் கேட்காம போகல. அதனால வந்து அந்த காம்பினேஷன் கொடுக்குறது நல்லா இருக்கும். இங்கே இது பயன்படுத்துறதுனால எனக்கு ஒன்றும் ரேட் வைஸ் பிரச்சனை இல்லை. எனக்கு இன்னும் நல்லா கண்ட்ரோல் இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாலும் இதையும் பயன்படுத்தலாம், இல்லை அதையும் பயன்படுத்தலாம். கண்ட்ரோலில் வந்து எந்த மாற்றமும் இருக்காது, அதுவும் அதே கண்ட்ரோல் தான் இருக்கும், இதுவும் அதே கண்ட்ரோல் தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து லாஸ்ட்டாக ஒரு கெமிக்கல் இருக்குது. இதோட விலையை கேட்டாலும் பயந்துருவீங்க. அது என்ன கம்பெனி அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன். இது என்ன கெமிக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பைரோமெசிஃபென் 22.9% வருது. இது வந்து என்னென்ன இதுகள் கேட்கும்னு பார்த்தீங்கன்னா செம்பேனுக்கு கேட்கும், அதாவது mites கேட்கும், ப்ளஸ் வந்து ஒயிட் ஃப்ளை வெள்ளை ஈ அப்படின்னு சொல்லுவோம்ல, இந்த வெள்ளை ஈக்கு கேட்கும். நெல்லில் வந்து வெள்ளை ஈ வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. மற்றபடி காய்கறி பயிர்கள் மற்ற இதுகளில் வந்து இந்த வெள்ளை ஈ வரும். ஆனால் செம்பேன் வந்து எல்லாத்தையுமே காமனாக வந்துச்சுன்னா இது கொடுத்தோம்னா நல்லா கண்ட்ரோல் இருக்கும், ரொம்ப நாள் வரைக்கும் கேட்கும் அப்படிங்கிறாங்க. ஆனால் கண்ட்ரோல் பேஸ் பார்க்கும்போது இது நல்லா தான் இருக்கும். இது வந்து ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ கொடுக்க சொல்கிறாங்கன்னா 200 ml. Packing எப்படி வரும்னா 100, 200, அரை அந்த மாதிரி தான் போகும். இதோட விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 200 ml 1250லேருந்து 1300 ரூபா வரும். எந்த மருந்து அடித்தாலுமே மினிமம் வந்து ஒரு 20 நாள் 25 நாள் தான் கேட்கும். கேட்குது இப்போ இருக்க சுச்சுவேஷனில் எந்த மருந்து அடித்தாலுமே நம்ம ஆரம்பத்தில் சொன்ன கம்மி விலையில 500 ரூபாய்க்கு சொன்ன மருந்து அதே தான், 1300 ரூபாய்க்கு சொல்கிற மருந்து அதே தான். நீங்கள் அப்புறம் திரும்ப வந்துச்சுன்னா மறுபடியும் அதே செலவு பண்ணி தான் அடிக்கணும். அடுத்தது வந்து இப்போ நம்ம சொன்னது எல்லாமே ஆரம்பத்துல இருந்து சொல்லும்போது வந்து கம்மியான இதில் டோசேஜ் உள்ளது. அதே மாதிரி வந்து பயிர்களை பாதிக்காது, ரெசிஸ்டன்ட் ஆகாமல் அப்படியே வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் அடுத்து வந்து திரும்ப டோஸ் கொஞ்சம் கூட்டி கொடுத்தா, ஆனால் இந்த மருந்து இப்போ நம்ம சொன்ன ஃபைரோமெசிஃபென் வந்து அடிச்சிட்டிங்கன்னா திரும்ப வந்து இந்த நம்ம அதுக்கு முன்னாடி சொன்ன 3 மருந்துகள் பின்னாடி நீங்கள் போகவே முடியாது. திரும்ப வந்து இந்த மருந்தே வந்து டோஸ் அதிகமாக தான் போட்டு அடிச்சாதான் கேட்கும். ஏன்னா பின்னாடி வந்து அந்த இதுக்கு போக முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இந்த மருந்தெல்லாம் கொஞ்சம் வீரியமானது. இதே தாங்கி அந்த திரும்ப அந்த பேன் வருது அப்படின்னா மறுபடியும் வந்து நீங்கள் அந்த மருந்தை அடிச்சா கேட்காது. திரும்ப இந்த மருந்துல தான் நீங்கள் அடுத்து வந்து டோசேஜ் அதிகம் பண்ணி கொடுக்கணும். அதனால வந்து இதை பார்த்துக்கோங்க. இதோட விலை எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா 1300 ரூபா வரும். 1250லேருந்து 1300 ரூபா பர் ஏக்கருக்கு வரும். இது கண்ட்ரோல் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும், நல்லா கண்ட்ரோல் இருக்கும். ஆனால் இது வந்து பூச்சிகளுக்கு வந்து ரொம்ப ரெசிஸ்டண்டாக தான் இருக்கும். திரும்ப வந்து நம்ம வந்து அடுத்து நார்மலான மருந்துகளை வந்து பயன்படுத்த முடியாது. அடுத்து வந்து இந்த மருந்தை தான் நம்ம டிஃபெண்ட் பண்ணி அப்படியே போயிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதையும் பார்த்துங்க. அப்படிங்கும்போது உங்களுக்கு செலவு வந்து அதிகமாயிட்டே தான் போகும். நம்ம பார்த்த மருந்துகள் எல்லாமே செம்பேன் பாதிப்புக்கு கேட்கக்கூடிய மருந்துகள். இதோட விலைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சி, அதே மாதிரி இதோட ரிசல்ட் பேஸ் நல்லா இருக்கு, எப்படி இருக்கும், அதை நம்ம எப்படி பயன்படுத்தணும், எவ்வளோ அளவு பயன்படுத்தணும். ஏன்னா நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அந்த மருந்துகளோட டோஸ் எல்லாமே அதிகமாக தான் கொடுத்துட்டு இருக்காங்க. நான் பார்த்தது வரைக்கும் நிறைய ஃபார்மர் வந்து டோஸ் அதிகமாக கொடுக்குறாங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. டோஸ் அதிகமாக போட்டு அடிக்காதீங்க. இப்போ அதே தான் சொல்றேன், நீங்களே வந்து உங்க வயல்ல இருக்க பூச்சி புழுக்களை வந்து ரெசிஸ்டன்ட் ஆக்கி செலவு அதிகமாக்கிக்காதீங்க. கரெக்டான டோஸ் கொடுங்க. டோஸ்ல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, இல்லாட்டினா வந்து எனக்கு கால் பண்ணுங்க. கரெக்டான டோஸ் கொடுங்க. டோஸ் கூட கொடுத்தாங்கன்னா வாங்காதீங்க. இந்த டோஸ் கொடுங்க, இந்த அளவுல கொடுங்க, இதே காம்பினேஷன்ல கொடுங்கன்னு கேட்டு வாங்கி அடிங்க. கண்டிப்பா வந்து உங்களுக்கு ரிசல்ட் நல்லா இருக்கும். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.